Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் அருட்சியே. மனை வாங்கக்கூடிய மக்கள் ஒரு சில இடங்களில் மனைகளின் வடிவங்களை பார்த்து சந்தேகம் வந்துவிடும். அந்த வகையில் எந்த இடத்துல மனைகள் எப்படி இருக்க வேண்டும், 4 இடங்களில் இந்த மனைகள் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த இடத்துல அப்படியே அந்த மனை வாங்கி விடலாமா, அல்லது வெளியில் சேர்க்க வேண்டுமா, அல்லது கழித்து விடலாமா என்கிற ஒரு பதிவை இந்த வரைபடத்தின் மூலமாக தெரிந்து கொள்வோம். இது வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. இந்த இடத்துல சாலை வரும். இந்த மனைக்கு நிறைய சந்தேகம் நம்முடைய மக்களுக்கு இருக்கும். இது வடகிழக்கு மனை, நல்ல மனை தான். இந்த மனையில் இந்த இடத்துல ஸ்ப்ளே செஞ்சுருப்பாங்க. மனை வந்து கட்டாயிருக்கும். இங்கிருந்து ஒரு 5 அடிகள், இங்கிருந்து ஒரு 5 அடிகள். இதை சேர்த்துனா தான் நமக்கு வந்து இந்த மனை சேரும். இல்லைன்னா அது வடகிழக்கு உடைபட்ட மனை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். வடகிழக்கு உடைபட்ட மனை அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ இந்த உடைபட்ட மனையை நம்ம வந்து என்ன செய்யலாம், அப்படியே வந்து உபயோகிக்கலாமா, அல்லது வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுக்கு திறமை இருந்தால் இணைத்து கொள்ளுங்கள், வாய்ப்பு இருந்தால், பெரிய போக்குவரத்து இல்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இஷ்யூ வரப்போகிறதில்லை அப்படின்னு சொன்னால் தாராளமாக சேர்த்துக்கொள்ளுங்கள். இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்தை வெளியில் கழித்து விட வேண்டும். எந்த இடத்திலும் சுற்றுச்சுவர் அமைக்கக்கூடாது, சுற்றுச்சுவர் அமைக்கக்கூடாது. வடக்கு பகுதியை நீங்கள் வந்து சாலையோடு சேர்த்து இணைத்து விடுங்கள். ஆனால் உங்களுடைய இடமாக தான் இருக்குது. நீங்கள் இந்த புல்வெளிகள் போடுவது, ஒரு பென்சிங் அமைப்பு, இந்த வேறு வாகனங்கள் வர்றதுக்கு இல்லாமல் நம்ம வந்து சில இடங்களில் அந்த பைப்பு, எஸ்எஸ் பைப்பு நிறுத்தியிருப்பாங்க, இங்கே வந்து புல்வெளிகள் அமைத்திருப்பாங்க. அதுபோல் தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம். 100% செய்ய முடியும். இப்போ இது வடக்க திறக்கலாமா கிழக்க திறக்கலாமா? தாராளமாக கிழக்கும் கூட அந்த விஷயத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். வடக்கு வந்து நம்ம சேர்த்துக்கிறோன்னு சொன்னால், வடக்கு நம்ம நேரம் முடியலை அப்படின்னு சொன்னால் கிழக்கு கூட இந்த பகுதியை நம்ம வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இந்த பகுதிக்கு பொது பகுதியாக விட்டுவிடலாம். உங்களுடைய இதில் தான் இருக்கும், மற்றவங்க யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இதை வந்து பொது பகுதியாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஒரு செட்பேக் நீங்கள் அமைப்புகள் ஏற்படுத்தி மரங்கள் வைப்பது, பெரிய மரங்களை வைப்பது, உங்களுடைய வாகனங்கள் கூட நிறுத்தக்கூடிய அமைப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து பின்பற்ற வேண்டும். எக்காரணம் கொண்டும் அந்த இடம் இருக்கக்கூடிய அமைப்பிலேயே அந்த வடகிழக்கு இல்லாத அமைப்பில் ஒரு கட்டிடத்தை கட்டக்கூடாது. அடுத்ததாக ஒரு இடம் இருக்கிறது, தெற்கு மேற்கும் சாலைகள் செல்கிற இடம். இது ஒரு வகையில் வாஸ்து வகையில் பெரிய அளவில் ஒரு சில இடங்களில் ஒரு சில நேரங்களில் யோகத்தை செய்யவில்லை என்னன்னு சொல்லலாம். அதை கட்டட அமைப்பில் நம்ம சரியான முறையில் நம்ம வந்து கட்டிக்கொள்ளும் பொழுது இதுவும் யோகத்தை செய்கிற மனையாக இருக்கும். இது நார்த். இந்த இடத்துல கட்டிங் போட்டிருப்பாங்க. இந்த கட்டிங் இப்படி இருக்கும், ஸ்ப்ளே இப்படி பண்ணியிருப்பாங்க. இதை 100% இப்படியே கட்டலாமா அப்படின்னா 100% கட்டக்கூடாது. இதனை இந்த அமைப்பில் தான் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். இந்த அமைப்பில் இது வெளிப்புற பகுதியாக மாற்றிய பிறகு உங்களுடைய கட்டிடங்களை இங்கு தான் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த இடங்களில் ஏதாவது செடிகள் வைப்பது, முடிந்தால் அதிக இடங்களை கூட நீங்கள் கழித்து விட்டு ஒரு போக்குவரத்து இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தால் கடைகளை கூட அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக அடுத்த திசையில் இதை இந்த படம் எதற்காக போடணும்னு சொன்னால் எங்கே கழித்து விட வேணுங்கிறதுல ஒரு விஷயம் இதில் இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எந்த இடத்துல அந்த இடங்களை கழித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த இடத்துல ஸ்ப்ளே வரும். இங்கே இரண்டு பக்கமும் சாலை வருகிற நேரத்தில் இந்த இடத்துல ஸ்ப்ளே வரும். இந்த இடத்துல நீங்கள் எப்படி செய்யலைன்னா இந்த இடத்துல கழித்து விடும்போது இந்த பகுதியை கழித்து விட வேண்டும், இதை சாலையில் விட்டு விட வேண்டும். அதே போல் இங்கு சாலைகள் வருகிற போது, இந்த இடத்துல சாலைகள் வருகிற போது தெற்கும் கிழக்கும் சாலைகள் வரும். இந்த இடத்துல சாலைகள், இந்த இடம் உங்கள் கையில் இருக்காது. இப்போ இந்த இடத்துல என்ன செய்யலாம்னா, இது ஒரு வகையில் இந்த இரண்டுமே ஒரு வகையில் வாஸ்து ரீதியாக ஹெல்ப் பண்ணுற நிகழ்வாக தான் இருக்கும். இந்த இடத்துல தெற்கில் கழிக்கும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல கொஞ்சம் சேர்த்து கழித்து விட்டு இங்கே ஏதாவது ஒரு கார் பார்க்கிங் சார்ந்த விஷயங்களை உங்கள் வீடுகளுக்கு கொடுத்து விட்டு, முழுவதுமாக கார் பார்க்கிங் விஷயங்களை கொடுத்து விட்டு இந்த இடத்துல ஒரு கட்டிடங்களை கட்டி பிறகு உங்களுடைய கேட் இங்கே அமைத்துக்கொண்டு உங்களுடைய வீடுகளை இங்கே அமைத்து கொண்டால் மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற ஒரு இடமாக இந்த இடம் இருக்கும். ஆக இந்த மூளைகளை ஸ்பிளேன்னு சொல்லுவோம். மூளைகள் வந்து வெட்டுப்பட்ட மனைகள் விற்பனைக்கு சாலை, இரண்டு சாலை சந்திக்கக்கூடிய இடங்களில் வெட்டுப்பட்ட மனைகள் வருகின்ற பொழுது கவனித்து வாங்குங்கள். எக்காரணம் கொண்டும் அதை சேர்க்கக்கூடாது, கழித்துத்தான் விட வேண்டும். வாய்ப்பு இருந்தால் சேர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.